என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நடுக்கத்தோடு இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறேன். நம்ம பிரச்சனை நமக்கு அவரோடு முடிக்க விரும்புறார். அதுல நாம உணர்வடைவோண்டா. இப்ப குஷ்டம் வந்ததும் எல்லாருக்கும் தெரிய வந்துட்டா? நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப குஷ்டம் வந்ததும் பைபிள் என்ன சொல்லுது? 15வது வசனத்தை பாருங்கள்.
அப்படியே மிரியாம் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்தாள். மிரியாம் சேர்த்துக் கொள்ளப்படும் மட்டும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாதிருந்தார்கள்.
அப்ப இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டுன்னு அர்த்தம். ஆண்டவர் வந்து சிம்பிளா வந்து 4 சுவருக்குள்ள முடிக்க பார்த்த மேட்ரு இது. வார்த்தையில உணரல. ஆமே ஆண்டவரே, என்ன நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க, ஆண்டவரே என்ன நீங்க இப்படி பண்ணிட்டீங்க. இல்ல, என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, எந்த பிள்ளையாவது அவமானப்படுவது உலகம் அறியணும்னு எந்த தகப்பனாவது விரும்புவானா? இல்ல. வேதம் சொல்கிறது, அன்பு திரளான பாவங்களை மூடுமா. அவர் மேக்சிமம் அவர் கவர் பண்ணதுனாலதான். இல்லைன்னா நம்ம அந்தரங்கத்தை நன்றாய் அறிந்த தேவன் எப்படிங்க இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க முன்னாடி ஒரு பெரிய ஸ்கிரீன் இருக்கு. ஒரு வாரம் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை இப்பொழுது படமாய் ஓடினால் எத்தனை பேர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்போம். எங்க இப்போ வார தண்ணி குடிச்சிட்டு வாரேன்னு போவோம். சென்னையில போய் தண்ணி குடிப்போம். இந்த ஏரியா பக்கம் சரி, ஆண்டவர் எவ்வளவு மறைச்சிருக்கிறார், எவ்வளவு மறைக்கிற. ஏன் அப்பா இல்ல இல்ல நான் உணரவே மாட்டேன், உணரவே மாட்டேன்னா அவர் விலகிட்டார்னு வைங்களேன். அவர் இருக்கிறது வரைக்கும் ஆமே, ஹல்லேலூயா, ஆமே. அவர் இருக்கிறது வரைக்கும் வறண்ட நிலம் செழிப்பான வயல்வெளியா எண்ணப்படும். செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். உள்ள ஆயிரம் குறை இருக்கும். அவர் கவர் பண்ணி இருந்தா வெளியே இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு என்ன குறை. ஆனா உள்ள கான்வர்சேஷன் ஆபிரகாம் ஆண்டவரும் பேசிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன தருவீர் ஆண்டவரே, இது வேற. ஆனா வெளியே இருக்கவன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன குறை. உள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கு இஸ்ரவேலுக்கு. ஆனா கண்மலை உச்சியிலிருந்து பார்த்துட்டு சொல்றான், அத மாதிரி ஒரு ஜனம் காண்டா மிருகத்துக்கு ஒத்த யாருக்கு கையை தூக்கிட்டு இருந்தா இப்படி ஆடுது ஒரு ஆளுக்கு, யாருக்கு? மோசேக்கு. ஆனா பாக்குறவன் என்ன சொல்றான் தெரியுமா? ஏ அவன்கிட்ட விளையாடாத, காண்டா மிருகத்துக்கு ஒத்த காண்டா மிருகம் சொன்னாலே பாதி பேர் ஓடுவாங்க. ஆனா பாக்குறவங்களுக்கு எப்படி காட்டி கொடுக்கிறார் பாருங்க, என் கூடாரத்துல கர்த்தர் இருப்பாருன்னா.
ஆனா கர்த்தர் மட்டும் இல்லைன்னா, சங்கீதம் 71 10-11 வசனங்களை பார்க்கும்போது, என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி, தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார்.
விடி இல்லை என்கிறார்கள்.
அப்ப சத்துரு தொடர்றானாலே அவன் என்ன மைண்ட் செட்ல வரான் தெரியுமா? தேவன் இவனை கைவிட்டார், இவனை விடுவிப்பார் இல்லை, இவனுக்குன்னு யாரும் இல்லை. என் வாழ்க்கையில பிரச்சனை தொடரணுமா தொடரக்கூடாதா என்பதை தீர்மானிக்கிற ஒரு நிலையில நம்ம நிக்கிறோம். விடுவிக்க வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் கொடியேத்தினாலே போதுமா, அவன் தண்ணீர் உடைந்து ஓடுவது போல சிதறி போவானாம். ஏன்னா அவன் ஏன் தொடர்றான்? நீங்க நல்லா கவனிங்க. இஸ்ரவேலர்கள் எகிப்துல எத்தனை அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்துச்சு, ஆனாலும் பிரச்சனை இஸ்ரவேலை தொடர்ந்துட்டு தானே இருந்துச்சு. எதுவரை தொடர்ந்துச்சு தெரியுமா? இவங்க கூட கர்த்தர் துணை நிற்கிறார் என்கிறத எகிப்தியர்கள் அறியும் வரைக்கும். சிவந்த சமுத்திரம் பிளந்து போறாங்க, இவங்களும் பின்னாடி ஃபாலோ பண்றாங்க. யாத்திராகமம் 14:25 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோட நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் என்ன சொல்றாங்க?
இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று
இஸ்ரவேலை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று
எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள்.
எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். அப்போ அப்படி ஒரு எண்ணம் வந்ததும் அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ஓடிடுவோம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஏன் பிரச்சனை நம்மளை விட்டு ஓட மாட்டேங்குது? ஏன்னா பிரச்சனை என்ன சொல்லிட்டு வருதுன்னா, அவனை விடுவிப்பார் இல்லை, அவனை விடுவிப்பார் இல்லை. திருடன் வந்து ஆட்கள் இருக்கிற வீட்டுல ஏறுவானா, ஆட்கள் இல்லாத வீட்டுல ஏறுவானா? ஆட்கள் இல்லாத வீட்டுல தான். ஏன்னா யாரும் இல்லை. ஒரு வீடு ரொம்ப நாள் பூட்டி போட்டு யாரும் இல்லைன்னா அது வந்து நோட்டமிடப்படும். கர்த்தர் அப்படி போறார் பாருங்க, அடுத்து வாதை அப்படி உள்ள. என்னை நோக்கி வார்த்தை வருதுனாலே அவர் வாதைக்கு என்னை விலக்க விரும்புகிறார். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாம் உணர்வில் அவ்வளோ பேசுறார் ஆண்டவர். அதுவும் இறங்கி பேசுறார். அந்த வார்த்தை கவனிக்கணும். மேகத்தூணில இறங்கி பேசுறார். ஓ, இறங்கி பேசுறார். மோசே கிட்ட மேல வர வச்சு பேசுறார். ஆனா இந்த ஆரோன் மிரியாமுக்காக அவரே இறங்கி பேசுறார். இறங்கி பேசினதுக்கு அப்புறமும் இவங்க கொஞ்சம் உணர்வு இல்லாம கர்த்தரை தேடாம இன்னும் தான் இருந்தாங்க. ஆண்டவர் கோபம் வந்துரு, கோபம் மூண்டதுன்னு இருக்கு.
கோபம் உண்டு. அதாவது ஒரு பிள்ளை ஒரு தகப்பன் அடிச்சதுக்கு அப்புறம் அந்த தகப்பனுக்கு அந்த பிள்ளை மேல பாசம் வரணும்னா அந்த பிள்ளையுடைய ரியாக்ஷன் அதுக்கு ரொம்ப முக்கியம். பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, கை வாங்கினாலே அழுவாங்க, ஸ்டாக்ல வச்சிருப்பாங்க கண்ணீர். அந்த பிள்ளைகளுடைய ரியாக்ஷன் ரொம்ப முக்கியம். ஒரு பிள்ளைய மட்டும் ஒரு தகப்பன் அடிச்சுட்டு, சரி பரவாயில்லப்பா நான் தப்பு பண்ணல தானே அடிச்சு, இப்படியெல்லாம் ஒரு பிள்ளை சொல்லிட்டுன்னு வைங்களேன். ஆனா அதே இது அடி நான் அடிங்க, நான் அங்க எது வாங்காத அடியா, எத்தனை அடி வாங்கிட்டோம். அதான் பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உள்ளவங்க அடி அடி வாங்குற பாத்துறீங்களா? லாஸ்ட் பெஞ்ச பாருங்க, அவங்க முன்னாடி தொடச்சி போட்டுருப்பாங்க. ரிசல்ட் வரும்போது தெரியும். இது அப்பா பேசுறாரு, இங்க அதுவும் இறங்கி பேசுறாரு. நான் இப்படி பேசியிருக்கவே கூடாது. வார்த்தை வரும்போது உணரல, வாதம் வரும்போது ஐயோ நாங்க பாவம் பண்ணிட்டோம், பாவம் பண்ணிட்டோம், பாவம் பண்ணிட்டோம். ஆமென். ஏன் பிரச்சனை தொடருது? ஏன் இந்த போராட்டம் என்ன நெருங்குது? ஐயோ எங்க போனாலும் பிரச்சனை தொடருதே. அவன் என்ன சொல்லிட்டு வரான் தெரியுமா? அவனை விடுவிப்பார் இல்லை, அவனை விடுவிப்பார் இல்லை. அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார் சகரியா 1:3 1:3, ஆகையால் நீ அவர்களை நோக்கி சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களிடத்துக்கு திரும்புவேன் சொல்லுகிறார்.
கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வைராக்கியம் இது. கர்த்தருடைய வைராக்கியம் என்னது? அவனை விடுவிக்க யாரும் இல்லையா? அவனை காப்பாற்ற யாருமே இல்லையா? கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சொல்ல, நீ மட்டும் அவனை நீ சொல்லு ஜனங்கள்கிட்ட, என் பக்கம் திரும்பிரு, அந்த குடும்பத்துக்கு நான் தேவை என்று சொல்லு, அவன் வாழ்க்கைக்கு நான் தேவை என்று சொல்லு. இந்த இந்த காலை வேளையில என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்க குடும்பத்துக்கு யார் தேவை தெரியுமா? உங்களுக்காக இறங்கி நிற்கிற கர்த்தர் தேவை. உங்க வாழ்க்கைக்கு யார் தேவை தெரியுமா? அதனாலதான் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க மற்றவங்கள்ட்ட கொண்டு போறதுக்கு முன்னாக நீங்க ஆண்டவர்கிட்ட வச்சு சால்வ் பண்ண பழகணும். ஆமென். ஆண்டவர் 4 செவத்துக்குள்ள முடிக்க நினைச்சார். இவங்க அதை வந்து நினைக்கல, ஒரு கோபத்துல போயிட்டார். சகரியா 8:2-3 வசனங்களை வாசிங்கள்.
நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன்,
நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன், அதற்காக மகா அந்த வைராக்கியம் அந்த இது எப்படி கூடுது பாருங்க அவருக்கு.
அதற்காக மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டேன் என்று.
ஆமென். நம்ம நடைமுறையில சொல்லணும்னா, பிள்ளை இருக்கிற பரிதாப நிலைமையை பார்த்து தகப்பனுக்கு பிபி ஏறிட்டே இருக்கு.
அவரால் தாங்க முடியல. அங்க பரலோகத்துல அங்க கண்ணீர் இல்லை, கவலை கிடையாது. அவர் கவலையிலே இருக்கிறார், கஷ்டத்துல. ஐயோ இப்படி இன்னியும் விட்டுறக்கூடாது, இனியும் விட்டக்கூடாது. ஒரே ஒரு காரியம் கேட்கிறேன், திரும்பி இருப்பா. வார்த்தை வரும்போதே திரும்பிரு. வார்த்தை வரும்போதே, அதாவது ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். ஒரு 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 தகப்பன் பிள்ளைகிட்ட இதை ஒண்ணு செஞ்சிருமா அப்படின்னு அன்பா சொல்லுவாங்கல்ல, அன்பா சொல்லி அந்த பிள்ளை செய்யறது தான் எந்த பெற்றோருக்குமே பிடிக்கும். இந்த நல்லா திட்டி ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வைக்கிறது எந்த பெற்றோருக்கும் பிடிக்காது. இமை பொழுது உன்னை கைவிட்டேன். ஒரு உள்ளம் வந்து அதான் இந்த இந்த ப்ராமிஸ் கொடுத்த அந்த ஃபர்ஸ்ட் மெசேஜிலே ஆண்டவர் சொல்ல வைத்தது. பாரு, என் முகத்துல கோபம் காட்டினாலும் என் உள்ளத்துல உன்னை குறித்த பாசம் தான் இருக்கு. இதான் ஆண்டவர், நல்ல தகப்பன். உம்மை விட்டு பிரிந்து சென்றேன், அடைக்கலம் நான் தேடினேன், அதில் என்னை நான் தொலைத்தேன், என்னையே மறந்து போனே, உம் கிருபையின் நதியில் புது வழியை நீர் திறந்து நடத்தி சென்றீர். கிருபையின் வழி, குளோரி வழியை நீர் திறந்து, கைகளை உயர்த்தி அப்பா மகனா
மகள் நான்
அப்பா
அப்பா
மகனா
உம் மகள் நான்.
கண்ணின் மணிதானே.